இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதே கருத்தை சொல்லுகிற மற்றொரு வசனமும் இதே அதிகாரத்தில் இருக்கிறது. அதையும் நாம் சேர்த்து வாசித்து விடலாம். பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்தரத்தில் குடியிருப்பது நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சண்டைக்காரி என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனாலே பெண்கள் மட்டும்தான் சண்டையிடுவார்கள் என்று சொல்லி நாம் சொல்லிவிடக் கூடாது. ஆண்களும் சண்டையிடுகிறவர்களாக இருக்கிறார்கள். இந்த வசனமானது சண்டையிடுவது எத்தனை பெரிய அசௌரியத்தையும் விருப்பமற்ற சூழ்நிலையும் நமக்கு உருவாக்குறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ளும்படியாக தான் இந்த வசனமானது சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனானவன் சண்டையிடும் சூழ்நிலையை விரும்புவதில்லை. எந்த அளவுக்கு விரும்புவதில்லை என்று சொன்னால், பெரிய வீட்டிலே வசதியாய் வாழ்வதை விட ஒரு மூலையிலே வனாந்தரத்திலே குடியிருப்பதை கூட அவன் பொறுத்து கொள்வானாம். ஆனால் சண்டையிடுகிற சூழ்நிலையிலே அவன் வாழ விரும்புவதில்லை. இதை நாம் சரியாக புரிந்து கொள்வோமானால் நம்முடைய குடும்பம் சண்டையிடுகிற ஒரு குடும்பமாய் இருப்பதை நாம் விரும்ப மாட்டோம். அப்படியானால் நம்முடைய குடும்பம் சமாதானத்தை அனுபவிக்க வேண்டுமானால் நம்முடைய சண்டைகளை நாம் நிறுத்திக் கொள்வதுதான் ஒரே வழியாயிருக்கிறது. நிறுத்திக் கொள்ளும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய குடும்பம் சந்தோஷமான ஒரு குடும்பமாக மாறிவிடும் என்பதை தான் இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். சண்டை ஏன் உருவாகுகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேத வசனம் அதை பற்றி நமக்கு தெளிவாய் பேசுகிறதாக இருக்கிறது. சண்டையானது வாக்குவாதமாகவே இருக்கிறது. ஒருவர் சொல்லுகிற கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் தான் சொல்லுகிற கருத்து தான் சரி என்று சொல்லி வாக்குவாதத்தின் மூலமாக அதை நிரூபிக்க பார்க்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நமக்குள்ளே இருக்கிற பெருமைதான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. மற்றவர்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ள விரும்பாத மனப்பான்மை உள்ளவர்கள் மற்றவர்கள் சொல்லுகிற கருத்துக்களை எதிர்த்து சண்டையிடுவார்கள், வாக்குவாதம் செய்கிறவர்களாயிருப்பார்கள். தான் தான் சரியாக சொல்லுகிறேன், தான் சொல்வது மட்டுமே சரி என்று சொல்லி அவர்கள் மற்றவர்கள் கருத்தை அற்பமாக எண்ணுகிறார்கள். சில நேரத்திலே மற்றவர்களையே அற்பமாக எண்ணுகிறவர்களும் உண்டு. அவர்களை அற்பமாக அவர்கள் எண்ணுகிறபடியினாலே அவர்கள் சொல்லுகிற கருத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவர்களாக இருப்பார்கள். இது கணவன் மனைவி மத்தியிலும் உண்மையாகவே இருக்கிறது. மனைவியானவள் கணவனை மதிக்கவில்லை என்று சொன்னால், கனம் பண்ணவில்லை என்று சொன்னால், அவருடைய வார்த்தையையும் அவள் மதிக்கப் போகிறதில்லை. அப்படியானால் அவர் சொல்வதை அவள் ஏற்றுக்கொள்ளப் போகிறது இல்லை. இதேதான் கணவனுடைய பக்கத்திலும் இருக்கிறது. கணவனானவன் மனைவியை துச்சமாக அற்பமாக எண்ணும் பொழுது அவள் சொல்லுகிற கருத்துக்களை, அது நலமான கருத்தாக இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள மனமற்றவனாக, தான் சொல்லுவதை தான் மனைவியானவள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தையோடு கூட இருப்பான். இதனாலே அங்கே வாக்குவாதங்களும் சண்டைகளும் ஏற்படுகிறதாக காணப்படுகிறது. இந்த காரியத்தை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கவனிக்கலாம். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் என்று சொல்கிறார். எந்த காரியத்தை நாம் செய்தாலும், அது வீட்டில் நடைபெறுகிற காரியமாயிருந்தாலும், வெளியிலே நடைபெறுகிற காரியமாயிருந்தாலும், அது ஒரு சபையின் காரியமாக இருந்தாலும், எந்த காரியத்தையும் வாதம் பண்ணி நான் சொல்லுகிறதுதான் சரி, நான் சொல்லுகிறதை தான் எல்லாரும் கேட்க வேண்டும், நான் சொல்லுகிறது தான் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி பிடிவாதம் பண்ணி செய்யக்கூடாது என்பதை சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, வீண் பெருமையினாலே செய்யக்கூடாதுன்னு சொல்லுகிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், வாக்குவாதம் எதனாலே உண்டாகிறது? தனக்குள்ளே பெருமை இருக்கிறது. இந்த இடத்திலே பவுல் சொல்லும் பொழுது வீண் பெருமையினாலே செய்யாமல் என்று சொல்கிறார். ஏன் அதை வீண் பெருமை என்று சொல்கிறார்? அநேக நேரத்திலே நாம் மற்றவர்களை தாழ்வாகவும் நம்மை உயர்வாகவும் எண்ணுகிறோமே, அது சரியா என்று சொன்னால் அது உண்மையும் அல்ல, சரியானதும் அல்ல. அநேக நேரத்திலே நம்மை விட மற்றவர்கள் சிறப்பானவர்களாய் இருக்கிறார்கள், சரியாய் சிந்திக்கக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற கருத்து நாம் சொல்லுகிற கருத்தை காட்டிலும் மேன்மையானதாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் நாமோ வீண் பெருமை கொண்டு நான் சொல்லுகிறதான் சரி என்று சொல்லி நான் நினைத்துக் கொள்ளுகிறவனாக காணப்படுகிறேன். இந்த வசனத்திலே அதை தான் வாசிக்கிறோம். எந்த காரியத்தையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதோடு கூட மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் என்று சொல்லி பவுல் குறிப்பிடுகிறார். மனத்தாழ்மை இங்கே அவசியம். மனத்தாழ்மை என்று சொன்னால் என்னை விட மற்றவர்கள் சிறப்பானவர்கள், என்னுடைய கருத்தை காட்டிலும் மற்றவருடைய கருத்து மேன்மையானதாக இருக்க முடியும் என்ற அந்த தாழ்மை எனக்கு அவசியம். அது மட்டுமல்ல, ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் என்று சொல்கிறார். நம்மை விட சிறப்பானவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். சாதாரணமான மனிதர்களாக தோன்றலாம், ஏழையாக இருக்கலாம், அதிகம் படிக்காதவர்களாய் கூட இருக்கலாம். ஆனால் சில நேரத்திலே அவர்கள் நம்மை விட சரியாக யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நான்காம் வசனத்திலே பவுல் சொல்லும் பொழுது, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளை நோக்குவானாக என்று சொல்லுகிறார். நாம் நம்மையே யோசித்துக் கொண்டிருக்க கூடாது. மற்றவர்களை குறித்தும் நாம் எண்ண வேண்டியவர்களாக, மற்றவர்களின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இவைகள் இருக்குமானால் நாம் வாதிடுகிறவர்களாக இல்லாமல் மற்றவர்களை ஏற்றுக்கொள்கிறவர்களாக, மற்றவர்களுடைய கருத்துக்களை மதிக்கிறவர்களாக காணப்படுவோம். ஐந்தாவது வசனத்துக்கு கீழாக அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு மாதிரியாக எடுத்து காட்டுகிறார். ஐந்தாம் வசனத்திலே பவுல் சொல்லும் பொழுது, கிறிஸ்து இயேசுவிலுள்ள சிந்தையை உங்களிலும் இருக்க கடவுது என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட சிந்தையுள்ளவர்களாக இருக்க வேண்டுமாம்? பெருமையுள்ளவர்களாக, வாதிடுகிறவர்களான சிந்தை அல்ல, மற்றவர்களை மதியாத சிந்தை அல்ல, கிறிஸ்துவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்று சொல்கிறார். கிறிஸ்துவின் சிந்தை எப்படிப்பட்ட சிந்தையாக இருக்கிறது? அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர் தேவனுக்கு சமமாயிருந்தவர். அவர் தன்னுடைய நிலையை பற்றி யோசிக்காமல், தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த மகிமையை பற்றி யோசிக்காமல், அதை விட்டு கொடுக்க மனமில்லாதவராயிராமல் நம்மை பற்றி யோசித்தவராக, பாவத்தில் விழுந்து போன மனிதர்களுக்கு மீட்பு உண்டாக வேண்டும் என்ற சிந்தை உள்ளவராக, தம்முடைய உரிமைகளை தம்முடைய மேன்மைகளை எல்லாவற்றையும் விட்டு தம்மைத்தாமே வெறுமையாக்கினார், அடிமையின் ரூபம் எடுத்தார், மனுஷ சாயலானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களை பற்றி யோசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிரியையானது எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், தான் அவ்வளவு மேன்மையுள்ளவராக இருந்தும் தன்னுடைய மேன்மையை காட்டிலும் நாம் மேலானவர்கள் என்று சொல்லி அவர் எண்ணினபடினாலே, நம்மை விலையுறந்தவர்களாக அவர் பார்த்தபடியினாலே நமக்காக அவர் யாவற்றையும் செய்து முடித்தார். பிரியமானவர்களே, இது மிக முக்கியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக சொல்கிறார், சகோதர சிநேகத்திலே ஒருவரில் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். கணவனும் மனைவியும் தங்களிலும் மேலானவர்களாக தங்களுடைய துணையை பார்ப்பார்களானால், எண்ணுவார்களானால் அங்கே சண்டை வருவதற்கு இடமில்லை. நான் நினைப்பதுதான் சரி, நான் சொல்லுவதுதான் சரி, நான் நினைப்பது போலதான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறவர்களும் வாதிடுகிறவர்களுமாக சண்டையிடுகிறவர்களுமாய் இராமல், கணவனுடைய கருத்தை மனைவியும் மனைவியினுடைய கருத்தை கணவனும் மேலானதாக எண்ணி அவர்களை கனம் பண்ண நாம் முந்திக் கொள்ளும் பொழுது குடும்பத்தில் எத்தனை பெரிய சமாதானம் ஏற்படுகிறது என்பதை மறந்து போக வேண்டாம். பிரியமானவர்களே, சண்டை எத்தனை பெரிய பாதிப்புகளை குடும்பத்துக்குள்ளே ஏற்படுத்துகிறது. சண்டை எவ்வளவு பெரிய பாதிப்பை கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஏற்படுத்துகிறதா இருக்கிறது. சண்டையானது சபைகளை இரண்டாக உடைத்து விடுகிறது. எத்தனையோ உறவு பிரச்சனைகள் இதனாலே உருவாகுகிறது. பிரியமானவர்களே, வேதம் தெளிவாய் சொல்கிற காரியம், சண்டை ஒரு பொழுதும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. அதற்கு பதிலாக நம்முடைய சூழ்நிலையை, குடும்ப சூழ்நிலையை, சபையின் சூழ்நிலையை நாம் சமாதானமாக மாற்ற வேண்டும். மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சண்டையின் அகோரத்தை நாம் உணர்ந்து சமாதானத்துக்கான சகல காரியங்களையும் நானும் நீங்களும் செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரத்திலே சில காரியங்களை நான் உங்களுக்கு வாசித்து காண்பித்தேன். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து முடிக்க விரும்புகிறேன். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புமுள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன? ஏக சிந்தையுள்ளவர்களாக இருக்க முடியுமா? ஏக அன்புள்ளவர்களாய் இருக்க முடியுமா? இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்துக் கொண்டிருக்க முடியுமா என்று சொன்னால், மற்றவர்களை நாம் கனம் பண்ண முடியுமானால், நம்மிலும் மற்றவர்களை நாம் மேன்மையுள்ளவர்களாக எண்ண முடியுமானால், மற்றவர்களுடைய கருத்து என்னிலும் மேலான கருத்து என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமானால் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருக்க முடியும். மற்றபடி நம்முடைய கருத்துக்கள் வெவ்வேறாக தான் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் என் கருத்து வேறாய் இருந்தாலும் மற்றவர்களின் கருத்து நான் சொன்ன கருத்துக்களை காட்டிலும் மேலானது என்பதை நான் ஒத்துக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஏக சிந்தை உள்ளவர்களாக மாறுகிறோம். ஏக சிந்தை இருக்குமானால் நிச்சயமாக நம்முடைய சூழ்நிலை சந்தோஷமான சூழ்நிலையாக மாறும். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதுதான் இந்த பூமியிலே எனக்கும் உங்களுக்கும் அவசியமான ஒரு காரியம். குடும்பத்திலே பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் வளர வேண்டுமானால் சமாதானமான சூழ்நிலையை பெற்றோர் உறுதி செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். பெற்றோர் சண்டையிடுவார்களானால் பிள்ளைகள் சமாதானமற்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலை, நம்முடைய குடும்பத்தின் சூழ்நிலை, நம்முடைய சபையின் சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருக்கிறது? நான் எந்த விதத்திலும் சண்டையிடுகிறவனாய் இருக்கிறேனா? நான் சமாதான குறைச்சலுக்கு காரணமாய் இருக்கிறேனா என்பதை சோதித்து பார்த்து சமாதானத்தின் தேவனை பின்பற்றும் பொழுது நானும் சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஒரு மனுஷனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை சீர்படுத்துவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.